4.
கொடுக்குற மாதிரி சொன்னேன்.
எவ்வளோக்கு வேணும்?
ஒரு 20 உடச்சாகுமா?
இல்லை ஆகாது.
ஆ
அதெல்லாம் கேள்வியெல்லாம் மேலே போயிடுச்சு. 22 ரூபாய்க்கு கேள்வி போயிடுச்சு.
குடிக்கிறா?
அவ்வளோ ரேட்டு வாங்கி
எடை என்ன வரும்? அவ்வளோ ரேட்டுக்கு வாங்கின்றக்கூடாது, எடையை பார்க்கணும்.
எடையை பார்க்குறதுக்கு என்ன 20 ரூபாய்க்கு மேலே கொடுத்தா தான் என் முழிக்க. எத்தனை கிலோ விழுந்தா, 40 கிலோ விழுந்தாலும் அதுக்கு மேலே போகிறாங்க இல்லைல்ல.
40 கிலோ
40 ரூபாய்க்கு விழுந்தாலும் 20
22,000க்கு ஓவாக்கி 40 கிலோ வரும். 30 கிலோ வந்தால் பத்தாதா? இல்லை
அவன் இங்கே எடை கொடுக்குறேன் பயப்படுறான்ல எங்களுக்கு.
சுண்ணாம்பு கடை ஏப்பாத்திட்டு வரீங்க இல்லை?
நான் பல்லு என்னன்னு சேர்ந்தா போச்சு இல்லைன்னா.
அதை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களா?
அதை சொன்னா அவங்க புரியுது.
உருவத்தை தானே பார்க்குறேன்.
என்ன 2 பல்லு ஓட்டுருக்கு இவ்வளோ பெரிய குட்டியாக இருக்கிறேன், 2 பல்லு ஓட்டுக்கு என்னப்பா இவ்வளோ பெரிய கிடாயா இருக்கிறீங்க கேட்குறேன்.
ஆமாம், பல்லே போடாது இந்த மாதிரி கிடாயெல்லாம்.
ஆமாம், கடைக்கு எடுத்து வந்தா என்ன அன்னைக்கு கொண்டு வந்தா அன்னைக்கு.
கடைக்கேறத்தா?
தெரியும். என்ன தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் வீடியோ. இப்ப நான் ஒண்ணு கேட்கல, ஒரு ஆள் அவரும் ஒரு தொழிலாளி தான், 500 ரூபாய் சேர்த்து இவரும் ஒரு தொழிலாளி தான். என்னன்னு 15,500, அதனாலதான் சொல்றேன் 15,500 25,500 காசு கையில வாங்கிட்டேன். இந்தாங்க அத்த பாரு, அங்கிட்ட வாங்கி வச்சுக்கிட்ட உங்களுக்கு எல்லாம் தெரியும். வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் அங்கே போய் பேரம் பேசுவாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே போய் பேரம் பேசுவாங்க. விற்கலன்னு செத்த புடிச்சுக்கிட்டு இருந்துட்டு விற்கல பாக்கி அப்படி இது. நான் என்ன சொல்றேன், சம்மதமா சம்மதம் இல்லையா? 26,500. அதுக்காக வந்து மனுஷனை கொஞ்சம் பாரு. அது என்ன விலைக்கு பாக்குறேன் அண்ணானே ஒண்ணும் பத்தால. நானும் நிக்கிறவங்கள அப்புறம் நீங்க நான் உங்களுக்கு வயசுக்கு நீங்க
2800 உயரத்துல எங்கே வாங்கிட்டு? ஆமா, இதே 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 பச்சை போட்டுறா, பச்சை குட்டலாம், மச்சம் போட்டுறா, தெரியாம போயிருந்தா காணாம போயிருந்தா. சரியா போச்சு. இல்லண்ணே, கேளு, விலை கேளு தர்றேன். புரியல
நானா வாங்கிட்டேன்.
என்ன அண்ணே, என்ன இப்படி போறியா? கழுதுனே. சரி சரி, போயிட்டு வாங்க. இல்ல எல்லாரும் இடத்துல எங்கேனே வாங்குவிய? எதுனே பண்ணலாம். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, பள்ளம் கிடக்குது. 5 வீட்டுல ஒண்ணு சொல்லுங்க, பள்ளம் கிடக்குது.
எந்த குடி போயனே? 5 ரூபா கொடுங்க போய். 5 ரூபா கொடுங்க. எவ்வளோ தர்றியா? 14 ரூபா கொடுங்க. எவ்வளோ தர்றியா? என்ன தம்பி ஏரியா மாதிரி இங்கே இருக்கு.
20 ரூபா பிடிச்சி போங்க.
20 ரூபாய்க்கு எப்படிடா கொடுப்பாங்க?
பிடிங்க பிடிங்க போட்டேன்.
எவ்வளவு?
20 ரூபா பிடிங்க.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். கேட்குறாங்க 20 ரூபாய்க்கே கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு.
விடுங்கண்ணே, கோயிலுக்கு 500 ரூபா பார்க்காதண்ணே, கொடுக்குறேன்.
கறி 30 கிலோ 35 கிலோ இருக்குப்பா. கொடுக்க மாட்டேன். இந்தா 20 ரூபாய்க்கு எந்த செட்டே கேட்குறாயா விற்கிறாள்? எந்த செட்டே கொடுக்குறாங்க?
20 ரூபா கொடுங்கண்ணே, கொடுக்கலாம்ண்ணே, கொடுங்கண்ணே.
எத்தனை உழையா இருக்கேன்? 35 கிலோ இருக்குமே. 35 கிலோ இருக்கேன்.
ஏன்ட்ட நான் கேட்டுட்டு இருக்கேன் 21 ரூபாய்க்கு குறைய மாட்டேன்னு சொல்லி நிற்கிறாரு. அதுக்கே பேசி நிற்கிறா. லவ் கறிக்கடைக்கார கேட்டுட்டு நிற்கிறா, 21 குறையலன்னு சொல்லிட்டு இருக்காரு.
35 கிலோ இருக்கும்.
எதுக்கு கரடி மாதிரி இருக்கு?
சீட்டு தேவையில்லை.
இதுக்கு சீட்டு வெளியே போகிற சீட்டு தேவை உங்களுக்கு.
ஆஹா, எங்கண்ணே காசு கொடுங்க.
இந்த ஆறு கொண்டாருல உங்களுக்கு ஏன் காசு கொடுக்காம போகிறாரு? இது ரெண்டுனா விடுங்க போட்டேன். 200 சேர்த்து விட்டவா? 1 ரூபாய் கேட்டு சொல்றியா?
அவரு 11,000 கேட்டு போயிட்டாரு. அதுக்கே நாங்க கொடுக்கல. இன்னொரு 500 வந்தா கூட
500 விட்டவா? 10 500 விட்டவா? சரி வச்சுக்கோங்க. ஏய் 10 500 கேட்டாச்சியா? இந்தா
சைஸ்ல செவலையாடு, இந்த செவலையாடு இருக்கா, சைஸ்ல போக மாட்டோம். இந்த செவலையாடு சைஸ்ல
நெய் அவுத்துரு ஆட்டை.
நீ ஆட்டோ அவுத்துட்டு விளைய கேளு.
விலையை கேட்டாச்சு, விடு போட்டேன். கார்த்தி ஆட்டை அவுத்து நான் உன்னை விற்க உன்னை பிடிச்சி விற்க வாங்கி இதே சும்மா விற்கிறது. அதை 13 ரூபாய்க்கு எதுக்கு? ஒரு 12 ரூபாய்க்கு எடுத்து போகிறாங்க. ஆ நான் வாங்கி நான் போய் விற்க போகிறேன். அவன் சும்மா நிற்கிறது சந்தையில் வந்து கொடுக்குறியா என்ன பண்ணி?
அண்ணே அது சத்தியமா கடவுள் போது 13 ரூபாய் கேக்குதுனே, உன்னை சொல்ல மாட்டேனே.
எவ்வளவு ஒன்று உடனே போட்டேன் விற்க கேட்டேன். 12 ரூபாய்க்கு கேட்போமா? 12.
ஆனா அந்த வெள்ளை கடை அந்த ஒரு ஊட்டி மட்டும் போமா?
விற்காத பிடிச்சி இந்த அந்த ஆட்டையும் கொண்டு போய் இவன்ட்ட அந்த ஆட்டை திருப்பி விட்டாப்புல விற்கலாம். இங்கே கொண்டு விடுறது தனித்தனி
ஊட்டி போதுமா? எவ்வளவு அரை கேளு.
எவ்வளோ ஆச்சியா?
அது 9 ரூபா தான் வேணுமா?
உறவுலையா நீனு?
உனக்கு பிடிச்சா கட்டின இல்லை விடுனே. காசு எத்தனை காசை கொடுப்பா.
அது கொஞ்ச நாள் விற்க எல்லா மாதிரியும்
அண்ணே அவனுக்குள்ள கேட்கறா இல்லைன்னு சொல்லல, நான் கூட ஒன்றும் கேட்கல. என்னண்ணே தரேன் 8700 இந்த குட்டி தான் தரேன் நானே. அண்ணே 9200.
ஏய் ஏற்றி விடு போ.
இல்லைண்ணே வாங்கல. இல்லை எதுல 200 ரூபா இல்லையே? 9 ரூபா இல்லையா? சரி சரி,
என்னப்பா நீ என்ன கேட்டா?
காசுக்கெல்லாம் சொல்ல கிடையாது. விலை வந்து அவனுக்குள்ள கேட்டா 9 ரூபா சொல்லிட்டு முடிவா.
வந்து கட்டுவா.
இல்லைண்ணே வாங்கண்ணே.
நானே வந்து கட்டுனேன்.
ஒரு 8,800 9 ரூபாயிலே கேட்டுக்கிறேன். 9200 இருக்கானே, இருந்தா பாருங்கண்ணே. இல்லை இல்லைண்ணே 9 ரூபாய்க்குலாம் வராது.
அண்ணா 9 ரூபா வெட்டினேன், வெட்டிட்டு போ. பட்டுன பத்துனே பத்துனே போட்டேன்.
வாங்கல. ஏய் வணக்கம் 8900 ரூபாய், வண்டி வாடகை 300 ரூபா, 9
ஏய் விடு
எனக்கு தேவையில்லை.
இல்லைண்ணே வாங்க. அண்ணா அப்படி இல்லை இல்லை கோச்சுக்கிறேன்.
போட்டேன்.
200 ரூபாய்னு பார்த்துட்டு போகாத.
பத்துடா போடா, பத்திட்டு போடா. அண்ணே போனேன் 9 ரூபா தானே பத்துனே.
இல்லைண்ணே 200 ரூபாய் பார்த்துட்டு போக வேணாம், விடு போட்டேன்.
ஏய் விடுச்சு யோசு விடு போயிட்டேன்.
இல்லைண்ணே வாங்கலண்ணே. நான் 9 10ல சொல்லி 9 ரூபா படிவா சொல்லி 900 சொல்லிட்டேன். இல்லைண்ணே வாங்கலண்ணே.
ஏய் அண்ணா புடினே 9 ரூபா புடினே நீ விடு யோசிச்சு போட்டேன்.
இல்லைண்ணே வாங்கலண்ணே. இல்லைண்ணே 9 ரூபாய்க்கு இல்லைண்ணே. இல்லைண்ணே 9 ரூபாய்க்கு இல்லை. இல்லை மக்கள் வாங்க.
யோசிச்சு விடு போட்டேன் 9 ரூபா குறிய போட்டேன், நீ குறிய போனேன்.
ஏய் அவரே இருக்கட்டும், 9 ரூபாயில இல்லைண்ணே. சரத்தானே கோச்சுக்கிறாங்க. நான் கொடுத்த எனக்குலாம் ஒரு அடியில கொடுத்துட்டு போயிடுவேன். 200 ரூபா பாக்குறேன், எதுக்கு பாக்குறேன்? வண்டி வாடகை தானே.
ஏய் அவரும் போய் இறச்சி பிடிக்கணும்ல.
200 பார்க்க மாட்டோம். அசல் தான் தேருது. வண்டி வாடகை 300 ரூபா குட்டிக்கு நட்டம். அப்படி என்ன வியாபாரம் பாக்குறான்? 9 ரூபா காதுல எவனே வாங்குறான்? என்னண்ணே உனக்கு கட்டினா பாருன்னு இல்லை விடுங்க, அதை பத்தி தப்பு இல்லைண்ணே. 200 ரூபாய் பார்த்துட்டு போகாத சொன்னா கேளு.
4
சரி ஆடு பரவாயில்ல பாரு. 23 ரூபா விடு. எவ்வளோக்கு வேணும் கேளு. கேட்டு கேட்டு கிலோ விலை வச்சா வருமா? எவ்வளோக்கு வேணும்?
20 கிலோ சொல்லியா?
பங்காளி இல்லைங்க.
20 கிலோ சொல்லியா?
20 கிலோ சொல்ல வேணாம், விலைக்கு வேணாம். 20 கிலோ நான் சொல்லி விலை கேட்கணும். உனக்கு எவ்வளோக்கு வேணும்? ஆ 19 எட்டாயிரம் ரூபாய் கேட்கறது
17 ரூபா வெட்டிவிடுவோமையா? 17.
ஆறு உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு வேலை தூக்கி போட்டுருவேன். அப்படி ஆளு.
ஒன்றும் அப்படின்னு அழுத்தம் இல்லைங்கடா.
இல்லை, இதுக்கு மேலே அழுத்தம் வேணாம்.
என்ன அழுத்தம் இருக்கு?
இதுக்கு மேலே அழுத்தம் தேவையில்லை.
முடியா போட்டேன்.
எவ்வளோக்கு வேணாம்? கட்டி இருக்கு. கட்டி இருக்கியா? எவ்வளோக்கு வேணும் கேளியா? எதனாலும் உன்னை கொண்டு வாயா. எதுனாலும் அதை கொண்டு வா, இல்லை இதை கொண்டு வா, இதை கொண்டு வா தர்றேன். கேளு. கட்டி இருக்குடா. வேணா வாங்கினதா
புடிடா, நீ ரெண்டை புடி, கார்த்தி ரெண்டு புடுறா.
இந்த மாதிரி வேணாம். எத்தனை ஒண்ணு ரெண்டா ஒண்ணு பிடிச்சிக்க. இந்த மாதிரிடா.
நீ ரெண்டை புடி, கார்த்தி ரெண்டை பிடிக்கிட்டுமுடா. வித்து கழிச்சு விடுடா போட்டேன்.
ஏய் தொட்டு பாடுறா. ஏய் பாரியா பாரியா ஆட்டா. ஏய் பாரு வளச்சாமினே. எத்தனை ஆடு? ஒரு ஆடு மட்டும் போதுமா?
பார்த்து விடுங்க அண்ணன் சொல்கிறாங்கல்லண்ணே. அப்படின்னா
இந்த ஐயாயிரம் கேட்க முடியாது, அதான் நிக்காது.
எவ்வளோ சொன்னீங்க?
7 200 கேட்குறாப்புல, நான் 7 300 சொல்லிட்டேன். அவர் ஒரு மனுஷன் சொன்னா
விடுங்க, பார்த்து விடுங்க, அவுத்து விடுங்க போட்டு.
இதே நிற்கிறா
ஆடா பிறாலா
ஆடு இப்படி கையாடா.
உடனே அவருண்ணே
இந்த ஆச்சு மேல மேல அடுத்து ஆப்பிள.
அவர் 7.5 தீர வரும். அவர் ஆறாட்டு
ஆமா ஆமா தெரியல ஆடுறேன். 400 தான் பஸ். 400 தான் கரெக்டா. நீ அதெல்லாம் நிக்காதே, அதெல்லாம் நிக்காதே.
அது சொல்ல 5 தான் திருப்பார் அவரா.
400 தான் போ.
என்ன குமார் பார்க்குற?
அதுதான் சும்மா ஆடை பார்க்கறீங்களா? அதை பார்க்குறேன்.
நீங்கள் கிடா உரிக்கிற ஆளுங்க.
பார்க்குறீங்களா? கேட்கல நல்லா ஆடா இருக்கே, எவ்வளோ கேட்குறீங்கன்னு பார்க்குறேன்.
39 ரூபாய் கேட்டேன்.
எவ்வளவு?
39க்கு.
3 ஆடா
அது 3
வளர்க்குறதுக்கா கறி எடுக்கவா?
வளர்க்க ஆடு சிக்கல் ஓரத்தில் போகுது மோர் குளத்துக்கு. அதை வேணா ஒரு ஆட்டை நம்ம வச்சுக்கிறணும்.
நல்ல நீளம்.
அது குந்தனுக்கு மடு போய் வச்சிருந்த ஆடு சின்ன குளிச்சியாக இருந்தால் வாங்கலாம். ஆடு பால் சோறு கூட இருக்குது, இடம் நிற்காது.
நாளையும் போட வேண்டியதானே? இது ரொம்ப மோசமா? இது ரொம்ப மோசமா? நாளையும் போட்டுற வேண்டியதானே? ஒரு விலைக்கு அணையும்ல,
வளர்ப்பு
ஆகாதா? 3 ஆடை 39 கேட்டாரா? அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க?
அவர் ஆட்டுக்காரர் 40 ரூபா பத்து சொல்கிறாரு, ஊரை உள்ளவர் 500 ரூபா சேர்த்து கொடுக்க சொல்கிறாரு. மோர் குழம்புறதுக்கு இங்கேருந்து வேனுக்கு 3000 ரூபா.
எல்லாரும்
ஒரு ஆடு 14,000 ரூபா கரையும் ஆச்சு. 16 ரூபா கிலோ அந்த ஆடு 13 சொல்லுது.
13 ரூபா கரையா ஒரு ஆடு வரும்.
இந்த மாதிரி கால் வேறு நட்டுக்கால்
நல்லா தெரியுதா?
நட்டுக்கால் இந்த ஆட்டுக்கால் இல்லை அந்த ஆள்.
அப்படியா?
அவர்.
அப்படிதான் நான் ஒரு சென்னை ஆடு ஒன்று வாங்கினேன். நல்லா நிறைய சென்னை இவருக்கு கேட்டா அப்படின்னு. அது கால் லைட்டாக வீக்கமாக நீங்கள் கேட்டிடலாமே. எவ்வளோ கேட்டியாது? எவ்வளோ ஜெயிச்சு?
மொத்தம் 86.
72 ரூபா கரையும் சொல்லிட்டு போகிறேன்.
72 கணக்கு பண்ணுங்க. 86 12 உருப்படி.
12 உருப்படியா?
12ல 84.
இல்லை, நான் இதை கேட்குறேன். ஒரு உருப்படி 72ன்னா பரவாயில்ல. அது அங்கிட்டு நடக்கிறது இது நல்லா இருக்கே.
போடு சொல்லணே.
பொடுசு இப்போ ஜெய்வன் வயசு தானா? போனால் அமைக்க போடுறானே வச்சு நம்மளை ஃபுல்லாத்தையும்.
ஏய் நீ அப்பா நீ போப்பா.
இப்படியே பாருங்க, அதெல்லாம் ஏன் பார்க்க வேணாம்.
அவர் கடை தான் வச்சிருக்காப்புல. அவரா இது இருக்கு. அதுக்கெல்லாம் போடுச்சுல.
புடினே அப்படியே யோசனை
ஓ சாதகமாக கொடுத்த மாதிரி சொல்ற.
இதை பார்க்கணும்லங்க.
யோசனை.
இது கிடக்கு ரைட்டு.
சரி புடி, முடிஞ்சு வச்சு புடி.
வண்டி இங்கே நிற்குது.
இந்த நிக்குது வண்டி, ஏத்தி விட்டுரும்.
எங்க இந்த அந்த பையனை வர சொல்றேன் இரு.
ஏன் நீ பெரிய முதலாளியா? ஏற்றி விட மாட்டியா? ஏற்று.
பாக்கி வாங்க போறேன்னு நானு.
ஏய் ஆனா இல்ல பெரிய முதலாளி தான்.
நீ இப்போ செலவு காசு சரியா இல்லையா? இப்போ நீ
இல்ல பெரிய முதலாளி தானே, பெரிய முதலாளி.
நீங்க எத்தனை கிலோ கரெக்டாக சொல்றீங்க?
அது ஒன்றத்தான் சொல்ற.
இல்ல கொஞ்சம் இரு, கொஞ்சம்
அப்புறம் அதெல்லாம்
இதையும் சொல்லுங்க, இதையும் சொல்லுங்க.
இறங்கணும்ல. இரு இரு. இது இது பாருங்க இப்படி இருக்கும்.
யூஎஸ்ல குட்டி நான் வாங்கினேன்னா வச்சுங்களேன், சாயந்தரம் வீட்டுக்கு ஓடுவேன் குட்டியை பார்க்க.
நீ சும்மா சொல்லாத, நீ அறந்தாங்க இவனோட மோசமா தண்ணி போடுற.
வகுறு லைட்டா போட்டது வகுத்துல ஏத்துறது ஒண்ணு, குறுக்கு புடி ஒண்ணு. இந்த வகுத்துல
ஒரு 3 குட்டி கிடக்கு
என்ன இங்க நீங்க போட்டு கொண்டு வரியா? அங்க அறந்தாங்கன்னா சந்தை கண்ணு முன்னாடி வச்சு ஊத்தி தட்டி சரி
அதை நம்ம பார்க்கவே வாங்கவே முடியாது, அது கடுப்பா இருக்கு.
நல்லா சொல்லுவேன். இப்ப டேங்க்ல சுத்தி வச்சு நல்லா சொறி விடுவாங்க. இதுல வேற வண்டியில ஒரு குடத்தையும் கட்டிக்கிறாங்க, ஒரு வாளியும் கட்டிக்கிறாங்க.
ஐயா. கிலோ எவ்வளவு நமக்கு?
நம்ம குறி என்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்க, இந்த குருவியா நல்லா வாடு கிடக்கு.
இது கிலோ எவ்வளவு?
பாத்துட்டு பாத்துட்டு
அடையாது என்ன ஒரு மாதத்துக்கு
கிலோ எவ்வளவு ஐயா?
நம்ம கறி கொடுக்குறதா 650 ரூபா
ஐடியா பண்ணாம
இது கறி கொடுக்கவா இல்லை கடைக்கா?
கறி கொடுக்க.
600 கரெக்டு தானே. 680க்கே வேணாம்னு உழட்டி விட்டான் நீ.
5 கிலோ வரும். அர்த்தம் என்ன? எத்தனை கிலோ வரும்? 650 ரூபாய்க்கு.
எல்லாம் வரணும்லப்பா.
என்ன வரும்ல வரும்ல உனக்கு புரியுது இல்லை?
ஒண்ணு வந்தா பத்தாதுல,
இதை கடையில
இதில் எது 5 கிலோ?
எல்லாத்தையும் அறுத்து காசு நீ சம்பளம் இங்க
இது எது 5 கிலோ கரத்தில் உனக்கு கிடக்கு? இதில் இது வரும் சொல்லியா வருமா?
இதை வந்து கடையில 750 ரூபா கலாவில் அறுக்கணும்.
இன்னைக்கு ஒரு ஆளுக்கு 600 சம்பளம் கொடுக்கணும். 10 குட்டி எடுத்தா 6000 ரூபா சம்பளம் பிரிச்சு கொடுக்கணும். எல்லாத்தையும் கணக்கு பண்ணணும்.
இதை கடையில 750 ரூபா கடையில காக்கணும். இதை 650 ஆக்கணும்.
இப்படிதான் தலையெழுத்து, வேற வழி இல்லை.
பிச்சு பிச்சு ஆக்கணும். நீ ஒட்டுக்கு எல்லாம் பண்ணினா அதை சாப்பிட்டு போயிடும்.
சாப்பிட்டு வேற குறால பூரா கடைக்கு இருக்க வேண்டியது 800 ரூபா கடைக்கு, வேற வழி இல்லை.
அப்படித்தான் சொல்றேன். அதை கடைக்கு எடுத்துக்க, இதை கறி கொடுக்க வச்சுக்க. ஏ இப்போ இந்த குறாலை எடுத்துக்க. இது எத்தனை ஒன்றுன்ற ஆடு நிலப்ப. இது ஆடு நிலப்ப ரெண்டு ஆடுது நாலு நாலு
மடு இறங்கி கிடக்கு, அவ்வளோ பெரிய மடு கிடக்கு. அப்புறம் ஆடு வருது.
ஆடுதே ஆடுதே அது ஆடுதே, நான் பார்த்துட்டேன்.
அது எப்படி இடம் நிற்காதது? கடைக்கு எடுத்தா எவனா கறி வாங்க வருவானா? பால் வச்சிருக்காதா?
சரி, அந்த வெள்ளை எவ்வளவுன்றீங்க? ரெண்டு புல்லு பாத்தியா?
ஆந்திரா ஆந்திரா அது
வெள்ளை
சீனியர் சீனி சீனி சீனியர் சீனியர்
இது அந்த சீரியாட்டுக்கு முடி இப்படி தான் வந்து உடனே ரொம்ப கடனில் இருக்கேன் நானா.
ரொம்ப வளர்த்து எவ்வளோ வளர்த்து விட்ற? எங்களுக்கு தர கொடுக்குற நீ இப்போ தர
இல்ல அதே
என்ன உன்கிட்ட இப்போ எவ்வளோ
இங்கே
இப்ப கிடாய தீர்த்து
இருக்கு?
பாரு, கிடாய
விட்டோமே, கொடுத்தியா எங்களுக்கு?
தீர்த்து ஒரு இடம் ஒரு அடியில் அடிக்கிறேன்.
விடுங்க.
நீங்க இங்கே அந்த 100 8700 எனக்கு கணக்கு அந்த கடை 300 ரூபா குட்டிக்கு சேர்த்து வித்துருக்கு.
அன்னைக்கு
9 குட்டி
சேர்த்து பேசுறதுக்கு அவனுக்கு கறி கடைக்காரன்,
நீ என்னைக்கு தான் எங்களுக்கு லாபம் சொல்லியிருக்க? நீ சொல்லு. ஒரு 10 ரூபா கடை வச்சுட்டு என்னைக்கு சொன்ன நீ?
சேர்த்து வித்துருக்கு கிடாய்க்கு 2000 ரூபா போடுறானே.
அது சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க.
ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல பார்ட்டி முறையான பார்ட்டியா வர்றானே தரகு.
இந்த ஆடை என்ன 40 ரூபாய் கேட்டு நானே நீ
2000 ரூபா தரகு.
அதாவது வாங்கி விற்க இது இருக்கான் பாருங்க, நான் வாங்கி விற்கிறான் பாரு, அவன் தான் நல்லா சம்பாதிக்கான்.
முடிஞ்சா 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடு.
வாங்கிட்டு வர்றாலும் சரி,
வாங்கிட்டு வர்றானு சரி.
கறி
கறிக்கடைக்காரன் சம்பாதிக்கலாம்.
எவனு
கடை சம்பாதிக்க இறங்கிட்டதே
இதில் வாங்கி விற்கிறான் பாரு, அவன் தான் சம்பாத்தியம்.
சம்பாதிக்கணும்? அங்கனக்குள்ள விற்கிறான் பாரு, சூப்பரா சம்பாதிக்கிறான்
இங்க வாங்கி இங்கே கை மாத்திட்டு போயிடுறாங்க.
அவன் தான் சம்பாத்தியம். இப்போ கறிக்கடைக்காரனும் சரி, வாங்கிட்டு வரவனும் சரி, இப்போ அவனும் எதுவும் கிடைக்காது.
எல்லாரும்.